வணக்கம் நண்பர்களே, welcome to Kiki cooking. இன்றைய வீடியோவில் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து சுவையான பாரம்பரியமான சர்க்கரை பொங்கல் எப்படி செய்வதுன்றதை பற்றி பார்க்கலாம். வெல்லம், நெய், பாசிப்பருப்பு இது எல்லாமே வந்து சேர்த்து செய்கிறது தான் வந்து பொங்கலுங்க. ஆனால் அதில் வந்து ஒரு சின்ன சின்ன செம ருசியான ஒரு Tips எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். தினசரி உணவில் இது ஒரு இனிப்பு சேர்க்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த சக்கரை பொங்கலை வந்து நீங்கள் சாய்ஸாக எடுத்து செய்யலாம். ஸ்பெஷல் டே இல்லை, பட் ஆனால் ஸ்வீட்டு ஸ்வீட் டேவாக இதை வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நான் சொல்கிற சின்ன சின்ன Tips எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களுடைய சர்க்கரை பொங்கலை ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களால் மாற்ற முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சவங்க Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்கரைபொங்கல் செய்கிறதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னன்றதை பற்றி பார்ப்போம். அது வந்து பச்சரிசி ஒரு கப்பு, பாசி பருப்பு நம்ம அரை கப்பு எடுத்துக்கலாம், வெல்லம் ஒரு கப்பு, நெய் வந்து மூணு மேஜை கரண்டி எடுத்துக்கலாம், முந்திரி பத்து, திராட்சை பத்து, ஏலக்காய் பொடி கொஞ்சம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க, தேங்காய் துருவலுமே நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், தண்ணீர் மூன்றரை கப்பு, பால் வந்து நீங்கள் அரை கப்பு எடுத்துக்கலாம். விருப்பப்படி நீங்கள் மேலும் வந்து நீங்கள் டேஸ்ட்டாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது போல் வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல வந்து பாசி பருப்பை நல்லா வாசனை வரும் வரை வந்து நல்லா வறுத்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சரிசி மற்றும் வந்து பாசி பருப்பை ஒன்றாக கழுவி ஒரு மூன்றரை கப் தண்ணீரில் வந்து மிருதுவாக வந்து வேக வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறீங்கன்னு சொன்னால் மூணு விசில் வரும் வரைக்கும் நீங்கள் வேக வச்சு அதை எடுத்துக்கணும். வேக வைக்கும்போது வெல்லத்தை வந்து சிறிது தண்ணீரில் கரைச்சி வடிகட்டி நீங்கள் வந்து எடுத்துக்கணும். சுடு தண்ணியில் நீங்கள் இது போல் வந்து கரைச்சி எடுத்துட்டீங்கனாலும் நல்லது தான். அரிசி பருப்பு நன்கு வெந்ததை வந்து அதில் வந்து வெள்ளைச்சாறு சேர்த்து நல்லா நீங்கள் வந்து இதில் வந்து கிளறணும். இது எல்லாமே வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கான ஒரு நல்ல சிறந்த ப்ராசஸ்ங்க. கொஞ்ச நேரம் நல்லா வந்து வேக வச்சு அதில் நெய் இல்லைன்னா ஏலக்காய் பொடி, தேங்காய் துருவல் எல்லாமே சேர்த்து கிளறும் பொழுது அதுக்கு தனி டேஸ்டே வந்து கொடுக்கும். விருப்பப்படி நீங்கள் பால் டேஸ்ட் பிடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அதில் வந்து பால் ஆட் பண்ணி செய்யலாம். அதே போல் சக்கரை பொங்கல் செய்யும் பொழுது வந்து இதில் வந்து பாசி பருப்பை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இதை வந்து நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியது வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. வெல்லத்தை வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக சேர்த்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் டைரெக்டாக சேர்க்கும் பொழுது அதில் இருக்க மண் எல்லாமே கலந்து நல்லாவே இருக்காது பொங்கல். அதனால வந்து நீங்கள் டைரெக்டாகவே சேர்க்காதீங்க. மண் கூறுகள் அதெல்லாமே இருக்கும்போது அது வந்து தண்ணீரில் நல்லா வந்து நீங்கள் கரைச்சி எடுத்துட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணி நீங்கள் இதில் சேர்க்கணும். அரிசி பருப்பு வந்து நல்லா மிருதுவாக வந்து வெந்திருக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து எப்படி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிட்டேன். இது அடியிலேயே வந்து நான் வந்து தண்ணியில் கரைச்சி எடுத்து வைக்கும்பொழுது அந்த வெல்லத்தில் இருக்கிற அந்த மண் எல்லாமே வந்து வடிகட்டி இந்த தண்ணிக்கு அடியில் வந்து சேர்ந்து தங்கிடுச்சு. நெய்யையுமே வந்து நீங்கள் வந்து அளவாக தான் வந்து சேர்க்கணுங்க. அதை வந்து முடிவில் தான் நீங்கள் வந்து நெய்யை வந்து அளவாக இதில் சேர்த்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து எப்படி வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா வந்து அதில் இருக்க மண் எல்லாமே வந்து அடியில் தங்கிடுது. இங்கே பாருங்க, கொஞ்சமாக இது போல் கால் கிலோ வெல்லம் தான் இருக்கும். இதுலேயே வந்து எவ்வளோ மண் தங்கி வண்டலாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நீங்கள் பொங்கலில் சேர்க்கும் பொழுது எப்படி நல்லா இருக்கும் சொல்லுங்கள். அதனால் நான் இது போல் வந்து கரைச்சி எடுத்துட்டேன். நீங்களும் இனிமேல் வந்து இந்த Tips தெரியாமல் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் வந்து வடிகட்டியில் நீங்கள் நல்லா வந்து வடிகட்டி இது போல் வந்து வெள்ளை தண்ணியாக எடுத்து நீங்கள் வச்சிக்கணும். அதே போல் வந்து சர்க்கரை பொங்கலுக்கு வந்து ஏலக்காய் பொடி இது எல்லாமே வந்து ரொம்ப அதிக அளவு நல்ல வந்து வாசனையை வந்து உங்களுடைய பொங்கலுக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் தேங்காய் வந்து நீங்கள் டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் தேங்காயை வந்து துருவலாக வந்து நீங்கள் துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப நேரம் வந்து பொங்கல் வச்சுருக்க வேண்டியிருக்கும்னு சொன்னால் தேங்காய் பொடி நீங்கள் துருவலாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாலை வந்து சேர்க்கும்பொழுது நீங்கள் தீயை வந்து ரொம்பவுமே வந்து குறைவாக வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து பால் வந்து ரொம்ப பொங்கி வர்றது, இதோட டேஸ்ட்டு வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பால் வந்து சேர்க்குறீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வந்து இது கூட வந்து சேர்க்கணும். அதே போல் இது போல் நம்ம வெல்லத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிடுறோம் இல்லைங்களா, அந்த சாப்பாடு கூட. அப்படி ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து அதிகமாக வந்து வேக விடக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் வேக விட்டீங்கன்னு சொன்னால் பொங்கல் வந்து ரொம்ப கருப்பாக மாறிடும், அதோட கலரே மாறி ரொம்ப நல்லாவே இருக்காது. அதனால வந்து ரொம்ப நீங்கள் இந்த வெள்ளை பாகை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு அதிக அளவு நீங்கள் இதை கொதிக்க விடுறது இதெல்லாம் செய்யாதீங்க. முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து வறுக்கும் பொழுது அதிகமாக நீங்கள் வந்து வறுக்காதீங்க. அதையுமே வந்து ரொம்ப அதிக அளவு வறுத்தீங்கன்னா தீஞ்சு அது நல்லாவே இருக்காது. அதனால வந்து சிம்மில் வச்சு நீங்கள் மிதமான தீயில வந்து வறுத்து எடுத்துக்கிறது ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். வெப்பமான நிலையிலேயே வந்து நீங்கள் ரொம்ப சுட சுட இது போல் ரெடி பண்ணி பரிமாறும் பொழுது அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்பவுமே வந்து தனியாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சர்க்கரை பொங்கல் வந்து செய்யும்பொழுது ரொம்பவுமே வந்து நீங்கள் முக்கியமான விஷயத்த வந்து பார்க்கணுங்க. வெல்லம் தரம் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். நல்ல நறுமணமுள்ள நாட்டு வெல்லம், டார்க் ஜாகரி வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அதோட ருசியும் நிறமுமே வந்து ரொம்பவுமே நேச்சுரலாக வந்து உங்களுக்கு பொங்கலில் கிடைக்கும்.
இங்கே பாருங்கள், நான் வந்து நாட்டு வெல்லம் தான் வந்து எடுத்திருக்கேங்க. நல்ல ஒரு கலர், நல்ல ஒரு ரிச்சான கலர் வந்து உங்களுடைய பொங்கல் கிடைக்கிறதுக்கு இது போல் வந்து வெள்ளத்தேர் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதே போல் சிறிது வந்து பச்சை சுக்கு நல்ல பொடி செய்து நீங்கள் அதில் சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனை ஆகாமல் இருக்கிறதுக்கு சுக்கு பொடி ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம். அதே சமயம் இதில் வந்து சுவையுமே வந்து ரொம்ப ட்விஸ்ட் கொடுக்கும். அதனால நீங்கள் சுக்கு பொடி வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும். நெய்யை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சேர்த்தீங்கன்னா குழையாமல் நல்லா வந்து டெக்ஸ்டரில் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த Tips எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ரொம்பவுமே வந்து உங்களுடைய பொங்கல் டேஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதே போல் பரிமாறும் போதுமே வந்து பொங்கல் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணும்பொழுது கிளாஸ் அண்ட் அரோமா டேஸ்ட் வந்து இரட்டிப்பு மடங்காக உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொங்கல் கெட்டியாகிடுச்சுன்னா கொஞ்சம் சூடான பால் இல்லைன்னா வந்து வெந்நீர் சேர்த்து கிளறினீங்கன்னா அது திரும்ப வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் செஞ்சு வச்சிடுவீங்க. அது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுன்ற டைமில் கட்டி போயிடும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து இதை வந்து டேஸ்ட் இல்லாமல் சாப்பிட்றது எப்படின்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி டைமில் இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூடான பால் இல்லைன்னா வந்து சூடான தண்ணி நீங்கள் ஆட் பண்ணி அதை கிளறி விடும்போது திரும்ப நீங்கள் நல்லா வந்து சாஃப்டாக வந்து உங்களுக்கு பொங்கல் வந்து கிடைக்கும். நீங்கள் மைக்ரோவேவில் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அது ரொம்பவுமே வந்து சூடு ஆறிடுச்சுன்ற டைமில் தேர்ட்டி டு ஃபார்ட்டி வினாடிகள் வந்து சூடாக்கி சேம் ஃப்ரெஷ் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறிது நெய்யில் வதக்கிய ஸ்லைஸ் பாதாம் துருவல் இதெல்லாமே சேர்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு ரொம்பவுமே வந்து பிடிக்கும். அவங்க வந்து ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு துளி ரோஸ் எசன்ஸ் அப்படி இல்லைன்னா வந்து பஞ்சாமிர்த வாசனை சாறு சேர்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து தனி ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்து இது போல் வந்து நெய்யில் வறுத்து வந்து எடுத்துக்கிறேன். இதுவுமே வந்து அதிக அளவு உங்களுடைய பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வந்து நெய்யை இது போல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயத்துக்கு யூஸ் பண்ணும்போது அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்கள் பொங்கலுக்கு, சர்க்கரை பொங்கலுக்கு வந்து நீங்கள் விரும்பி சாப்பிட்றதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு வந்து நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அடி பிடிச்சிடுச்சுன்னு சொன்னால் அடியில் வந்து வண்டல் மாதிரி சேர்ந்துடுங்க. அது வந்து உங்களுடைய பொங்கலுடைய டேஸ்ட்டே வந்து மாறிடும். அதனால வந்து நல்லா வந்து நீங்கள் லாஸ்ட் டைம்லாம் வரும்போது நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
பொங்கல் வந்து நல்லா வந்து உங்களுக்கு நல்லா குழஞ்சா போல் இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து குறைஞ்ச தண்ணீரில் வந்து வேக வச்சு வெல்லம் சேர்க்கும் போது கிளறி கிளறி நல்லா வந்து மேஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சும் கிடைக்கும், அடி பிடிக்காமலும் இருக்கும். நல்லா கிளறிட்டே இருக்கும் பொழுது அது இன்னுமே வந்து நல்லா குழஞ்சி உங்களுக்கு நல்லா டேஸ்டான பொங்கல் உங்களுக்கு கிடைக்கும். இது போல் செய்கிற பொங்கலை வந்து நீங்கள் வந்து வாழை இலையில வச்சு நீங்கள் மற்றவங்களுக்கு பரிமாறினீங்கன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். அதே போல் நீங்கள் கடாயில் வந்து நீங்கள் தாளிக்கும் பொழுது இதில் வந்து நான்ஸ்டிக் கடாயை வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஹெவி பாட்டம்டு கடாய் அப்படி இல்லைன்னா வந்து இரும்பு பேனில் செய்கிறது மூலமாக சுவை வந்து ரொம்பவுமே வந்து இதில் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா வதங்கின நெய்யில் வறுத்து நல்லா மொறு மொறுன்னு எடுத்திருக்கேன். இது போல் வறுத்து கொட்டும் பொழுது நல்ல ஒரு வாசனையாக கம கமன்னு ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா இப்படி நம்ம வந்து வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம அதிகமாக வந்து கிளறணுங்க. அதிகமாக நல்லா வந்து கிளறும் பொழுது தான் வெல்லமே வந்து அடியில் போய் படிஞ்சிரும். அதனால் வந்து கிளறி கிளறி வந்து கெட்டியான பொங்கலாக வந்து நீங்கள் இதை வந்து மாற்றிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து தீயை ரொம்ப அதிகம் வச்சிடாமல் ரொம்ப சிம்மில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து இதை கிளறிட்டே இருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து பால் வந்து ஆட் பண்ணும்பொழுது வெல்லம் ஆட் பண்ணும்போது நீங்கள் தனித்தனியான நேரத்தில் தான் வந்து ஆட் பண்ணணும். அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நினைவில் வச்சுக்கணுங்க. பாலும் வெல்லமும் ஒன்றா வந்து நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது அதில் வந்து டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். அதனால வந்து நீங்கள் பார்த்து தனித்தனியாக வந்து ஆட் பண்ணணும். அப்புறம் முந்திரி, இந்த திராட்சை இதெல்லாமே வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வந்து போதும். அதை வந்து வறுத்து நீங்கள் நிறுத்திக்கணும். அதிக அளவு நீங்கள் வறுத்தீங்கன்னு சொன்னால் அது ரொம்ப வந்து கருப்பாயிட்டு அதோட டேஸ்ட்டே வந்து மாறி போயிடும். சிறு துளி நெய் வைத்து நீங்கள் நல்லா வந்து கிளறிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்டான சக்கரை பொங்கல் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த Tips எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் சக்கரை பொங்கல் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் காலியாகிடுங்க. இன்னும் இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த Tips எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்பவுமே வந்து டேஸ்டான சுவையான சக்கரை பொங்கலை வந்து செய்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அதே போல் அதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்றது நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து இன்னுமே வந்து சக்கரை பொங்கலுக்கு இன்னும் போனஸ் Tips எல்லாம் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அது என்னன்றது நீங்கள் கண்டினியூவாக கேளுங்க. கேட்டிங்கன்னா இது போல் போனஸ் Tips எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய சக்கரை பொங்கல் வந்து இன்னுமே டேஸ்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். பொங்கலுக்கு வந்து நெய் வந்து நல்லா வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி, நீங்கள் மொத்தமாக ஆட் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்பொழுது அதுக்கு இன்னுமே நல்லா வந்து ட்ரெடிஷ்னல் பொங்கல் டெக்ஸ்டரை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து மறக்காமல் இருக்கணும். அதே போல் துருவிய தேங்காய் வந்து பச்சையாகவோ அப்படி இல்லைன்னா வந்து வறுத்துமே சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதோட டேஸ்ட்டு வந்து ஃப்ளேவர் ரொம்பவுமே வந்து டேஸ்ட் அதிகத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இதையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுக்குத்தூள் நெய்யில் வந்து நல்லா வந்து வதக்கி பச்சை இஞ்சி சேர்த்திங்கன்னா இது வந்து இதயத்துக்குமே வந்து ரொம்பவுமே நல்லதுங்க. ருசிக்குமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஓர் அரை லவங்கம் சின்ன துளி நீங்கள் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணும்பொழுது அதோடைய நறுமணமே வந்து ரொம்ப அதிக அளவு இருக்குங்க. கண்டிப்பாக இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நீங்கள் நார்மல் பாலுக்கு பதிலாக வந்து தேங்காய் பாலுமே வந்து சேர்த்து நீங்கள் இதில் பண்ணும்பொழுது அதில் வந்து க்ரீமி டெக்ஸ்சர் வந்து ருசியை வந்து லெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தேங்காய் பால் டேஸ்ட் வந்து பிடிக்கும்னு சொன்னால் தேங்காய் பால் டேஸ்ட் வந்து நீங்கள் இதை கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் பாலுமே ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டை வந்து உங்கள் பொங்கலுக்கு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து பாசி பருப்பு பச்சரிசி இதை வந்து ஊற வைக்கிற நேரமே வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இது வேகும் நேரத்தையும் வந்து குறைவாகவே இருக்கும். அதே போல் வந்து பொங்கல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து மிருதுவாக நல்லா குழஞ்சி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கல் வந்து வெந்து முடிஞ்சதும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடுங்க. அப்படி இருக்கும்போது தான் அது வந்து டெக்ஸ்டர் வந்து அது கூட வந்து செட்டில்ட் ஆகுறதுக்கு உங்களுக்கு தேவையான டைம் கிடைக்கும். இன்னுமே வந்து அதிக டேஸ்ட்டை வந்து உங்கள் பொங்கல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து சக்கரை பொங்கல் அதே போல் நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து திகட்டிடும் இல்லைங்களா? அது போல் வந்து திகட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து ஏலக்காய் வந்து நீங்கள் அதிகமாக வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஏலக்காய் அதிகமாக ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து சீக்கிரமே வந்து திகட்டிடும். அதனால வந்து நீங்கள் அதிகமாக போடாமல் கொஞ்சமாக ஆட் பண்ணும்பொழுது அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். பால் வந்து நீங்கள் கலந்து குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பசும்பால் ஆட் பண்ணிங்கன்னா ருசி வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து ரொம்பவுமே வந்து நம்ம ட்ரெடிஷ்னலான ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய், நெய், வெல்லம் இந்த மூன்றும் வந்து நம்ம வந்து சம அளவு எடுத்துட்டோம்னு சொன்னால் பொங்கல் வந்து இன்னுமே வந்து அதிக டேஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதையுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நீங்கள் வந்து வெல்லம் வந்து கரைக்கும் போது தண்ணீரில் வந்து ஒரு சிறிது பச்சை இஞ்சி வந்து குழச்சி நீங்கள் வந்து அது கூட வந்து ஆட் பண்ணிக்கும் பொழுது பொங்கலுக்கு வந்து சப்டில் வார்ம்த் நல்ல ஒரு வார்மான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து அதுக்கு வந்து கொடுக்குங்க. சிறிதளவு நெய்யில் வதக்கிய தேங்காய் தூள் வந்து நல்ல சுவையுமே வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால வந்து நல்லா நெய்யில் வந்து நீங்கள் தேங்காயை வதக்கி எடுத்துட்டீங்கன்னா அது இன்னுமே நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு பொங்கல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பொங்கல் செய்யும் பொழுது வந்து உப்பு வந்து நீங்கள் ஒரே ஒரு சிட்டிகை வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துட்டீங்கன்னு வந்தால் அது ரொம்ப வந்து மாஸ்டர் செஃப் ரகசியங்க. இது வந்து நீங்கள் அதிக அளவில் ஆட் பண்ணிடாதீங்க. ரொம்பவுமே வந்து உப்பு கரைச்சதுன்னா நல்லா இருக்காது. ஒரே ஒரு சிட்டிகை அளவு கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணும் பொழுது இது ரொம்ப அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்கள் பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெல்லத்தில் வந்து நீங்கள் தண்ணி கரைக்கும் போது அதிக அளவு தண்ணியை வந்து நீங்கள் கரைச்சிடாதீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து தண்ணியாயிடுங்க. பொங்கலோட டேஸ்ட்டும் மாறிடும், குழஞ்சி உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். பொங்கல் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், நீங்கள் பாத்திரம் வந்து ரொம்பவுமே வந்து கனமான பாத்திரத்தை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் வந்து நீங்கள் கிளறதுக்கும் வாட்டமாக வந்து கிடைக்குங்க. ரொம்ப பிரேஸ் வெசல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் வந்து நீங்கள் ஹெவி பாட்டம் வெசல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அடி பிடிக்காம உங்கள் பொங்கல் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நெய்யை வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டில் தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா நெய் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ரொம்ப அதிக அளவு கொதிச்சுதுன்னு சொன்னால் அதில் இருக்கிற அந்த டேஸ்ட், அந்த நல்ல ஒரு அரோமா டேஸ்ட் வந்து கெட்டு போயிடும். அதனால நீங்கள் ஸ்டார்டிங்கில் நெய் வந்து ஆட் பண்ணி கிளறாதீங்க. லாஸ்ட்டில் நீங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நெய்யோட டேஸ்ட் வந்து உங்கள் பொங்கலுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் இன்னுமே வந்து நல்ல இனிப்பு சுவை வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் சிலர் வந்து சர்க்கரையெல்லாம் சேர்ப்பாங்கங்க. அந்த மாதிரி நீங்கள் சேர்க்காதீங்க. உங்களுக்கு வந்து அது அந்த அளவு வந்து ஹெல்த்தியே கிடையாது. அப்படி உங்களுக்கு இனிப்பு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் தேன் வந்து நீங்கள் வந்து நெய் சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இது உடம்புக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் ஆட் பண்ணும்பொழுது அது ஹெல்த்தியானதும் கிடையாதுங்க. அதனால வந்து தேன் வந்து நீங்கள் கொஞ்சமாக உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி திராட்சை வந்து நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா, அது கூட வந்து நீங்கள் வதக்கும் பொழுது வந்து நீங்கள் நெய்யில் கொஞ்சம் கம்மியாக வந்து நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்தீங்கன்னு சொன்னால் ரஸ்டிக் ஃப்ளேவர், அதுக்கு வேறு லெவல் ஃப்ளேவரை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுடைய பொங்கலுடைய டேஸ்ட்டை வந்து மாற்றுங்க. அதே போல் அரிசி பருப்பு வந்து நீங்கள் நல்லா வந்து ஊற வச்சிடணுங்க. அப்படி நீங்கள் ஊற வைக்கும்பொழுது அது கூடவே வந்து நீங்கள் வந்து ஒரே ஒரு ட்ராப் எலுமிச்சை சாறு சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து நல்ல அரிசி வந்து நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு வெந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து எலுமிச்சை சாறு வந்து நீங்கள் இனிமேல் வந்து ஆட் பண்ணி பொங்கல் வந்து சேர்ந்து பாருங்கள். இன்னும் சிலருக்கு வந்து பொங்கல் வந்து நல்லா வந்து வெந்துடுச்சா இல்லையான்னு வந்து ரொம்பவுமே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கும் இல்லைங்களா. மற்ற நேரம் நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து சாமிக்கு செய்யும் பொழுது இல்லை படைச்சிட்டு சாப்பிடணும் போது உங்களுக்கு தெரியாது இல்லையா. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல Tips வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நல்லா கேட்டுக்கோங்க. பொங்கல் வந்து நல்லா வந்து வெந்துடுச்சான்றதை வந்து நம்ம பார்க்கறதுக்கு ஒரு முந்திரி சிறிது நீங்கள் லைட்டாக வந்து அழுத்தி பாருங்க. அப்படியே அது வந்து நீங்கள் அழுத்தி பார்க்கும்போது அது மெதுவாக வந்து உடஞ்சிடுச்சுன்னு சொன்னால் இது வந்து பெர்ஃபெக்ட் குக்கிங்னு அர்த்தம்.
ஆனால் அது வந்து உடையில அப்படியே இருக்குன்னு சொன்னால் இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து குக் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள்லாம் வந்து பொங்கல் சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொன்னால் அதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது இன்னுமே வந்து மாடர்ன் டச் வந்து உங்களுடைய பொங்கலுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி உங்களுடைய பொங்கலை வந்து இன்னும் ருசியாக மாற்றுங்க. என்ன வியூவர்ஸ், மேலே நான் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த Tips வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நான் சொன்ன Tips எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் பொங்கல் செய்து பாருங்கள். உங்களுக்கு அதோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இது போல் வந்து Tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பொங்கல் செய்யும் பொழுது அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. இப்படி சக்கரை பொங்கல் வந்து நம்ம செய்யும் பொழுது அதில் நமக்கு என்னென்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குதுன்றதை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா Tips வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து கேட்டுக்கோங்க. இப்படி நம்ம செய்யப்படுற சக்கரை பொங்கலை வந்து வெல்லம் வந்திருக்கு இல்லைங்களா, அது வந்து இரும்பு சத்து வந்து அதிக அளவில் நம்ம உடலுக்கு வந்து கொடுக்குங்க. அதனால வந்து நமக்கு இரும்பு சத்து கம்மியாக இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இதில் இருக்க வெல்லம் மூலமாகவே வந்து உங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு எல்லாமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பாசி பருப்பு வந்து நம்ம ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து புரதம் மற்றும் நார் சத்து இது எல்லாமே வந்து நிறைந்திருக்குங்க. நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அதனால வந்து ஜீரணத்துக்குமே இது வந்து ரொம்பவுமே வந்து உதவியாக இருக்கும். நெய்யின் அளவு வந்து நீங்கள் அதிக அளவு வந்து ஆட் பண்ணக்கூடாதுங்க, தேவையான அளவு ஆட் பண்ணணும். இப்படி ஆட் பண்ணும்பொழுது அது வந்து உங்களுக்கு அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு தான். நெய்ன்றது வந்து நமக்கு ரொம்ப நான் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபுட்டு. நீங்கள் அதையுமே வந்து இதில் ஆட் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து சுகர் ப்ராப்ளம் இது போல் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து பால் அப்படி இல்லைன்னா வந்து கோகோனட் மில்க்கை வந்து நீங்கள் பொங்கலில் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வெல்லத்தோட அளவை வந்து குறைச்சிக்கலாங்க. அதனால வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே போல் தேங்காய் துருவல் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணுறதுனால ஃபேட் உங்களுக்கு நல்ல ஒரு குட் ஃபேட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முந்திரி, திராட்சை இது வந்து டீப் ஃப்ரை செய்யாமல் ரோஸ்டாக ட்ரை செஞ்சு எடுக்கிறதுனா இதுலேயுமே வந்து தேவையான அளவு நல்ல குட் ஃபேட் வந்து நமக்கு கிடைக்கும். நல்ல இஞ்சி, சுக்கு தூள் இதெல்லாம் சேர்க்கறது வந்து ரொம்பவுமே வந்து ஜீரணத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க. அது எப்படி இருந்ததுன்றதை கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.